மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை செல்ல குட்டீஸுக்கும் கௌசி டீச்சரின் வணக்கங்கள். பிள்ளைகள் எப்படி சுகமாக இருக்கிறீர்களா? நல்லது, நானும் சுகமாக இருக்கிறேன். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு கதை என்று சொல்ல போறேன். தெரியும் என்ன கதை? ஓ, ஒரு பூவோட வண்ணத்தி பூச்சி ஒன்று நிற்கிறார். என்ன, கீழேயும் ஒரு வண்ணத்தி பூச்சி தான் படங்கறி வச்சிருக்கிறேன், கலர் அடிச்சு வச்சிருக்கிறேன். சரியோ பிள்ளைகள்? சரி, இன்றைக்கு வண்ணத்தி பூச்சியையும் இன்னொரு நாய்க்குட்டியையும் கதை தான் சொல்ல போறேன். என்ன கதை? நாய்க்குட்டியும் வண்ணத்தி பூச்சியும் என்ற ஒரு கதை. நாய்க்குட்டி ஒன்று விளையாடி கொண்டு இருக்கிறார். பாத்தீங்களோ, அவருடைய கழுத்துல என்ன இருக்கு? மணி, டிக் டிக் மணி இல்லாம அவர் கட்டி வச்சிருக்கிறார் கழுத்துல. என்னத்தை வச்சு விளையாடுற? போல வச்சு விளையாடுற. ட்ரக் இருக்கு, என்ன வடிவ சிரிச்சு கொண்டு இருக்கிறார் உங்களை போல. என்ன? சரி, அவர் வந்து என்ன செய்யறாருன்னா ஜன்னலை திறந்து பாக்குறாரு. என்ன செய்யறார்? ஓ, ஜன்னலை திறந்து போட்டு ஜன்னலுக்குள்ளால எட்டி நின்று பாக்குறாரு. நீங்க அப்படி பாக்குறீங்களே? ஓ, ஜன்னலுக்குள்ளால திறந்து பாக்க என்ன உங்களுக்கு தெரிகிறது? வானம் தெரியும், பறவைகள் பறந்து செல்றது தெரியும், மரங்கள் அசைகிறது தெரியும். வெரி குட், கட்டிக்கார பிள்ளைகள். அப்படி இவரும் என்ன செய்யறார்? ஜன்னலை திறந்து பாக்குறார். ஜன்னலை திறந்து பார்க்க என்ன தெரிஞ்சது? வண்ணத்து பூச்சி. என்ன அழகான ஒரு வண்ணத்து பூச்சி ஒன்று. பூனை என்ன செய்யற? தேன் குடிச்சு கொண்டு இருக்கிறார். சரியோ, தேன் குடிச்சு கொண்டு இருக்கிறார். இந்த நாய்க்குட்டி என்ன செய்யறார்? பார்த்து வா, வடிவா இருக்குது. நீங்களும் பார்த்து ஆசைப்படுறீங்களோ? ஓ, இப்ப வண்ணத்து பூச்சியை திறத்துறதுக்கு என்ன செய்யறார்? ஓடுறார், துள்ளுறார், பாயிறார். ஆனா வண்ணத்து பூச்சி கிடைச்சதோ? இல்ல, கிடைக்கல. அது வேகமா பறந்து போயிட்டது. என்ன, இவருக்கு பாய்க்கு எங்க விழுந்து போன? சேத்துக்குள்ள விழுந்து போயிட்டார். வண்ணத்து பூச்சி பார்த்துட்டு என்ன செய்யறார்? பறந்து போற. இந்த தண்ணி எல்லாம் என்ன செய்யுது அவருக்கு மேல? ஓ, எத்து படுது. பிறகு வந்து என்ன செய்யறார்? ஓ, நீங்க சேத்துக்குள்ள நினைச்சிட்டா என்ன செய்வீங்கள்? ஓ, சேர்ல விழுந்துட்டா, சாரி, சேர்ல விழுந்துட்டா சோப்பெல்லாம் போட்டு இறுக்கி தேய்ச்சி தேய்ச்சி சேறு மணக்கும் தானே. ஓ, கடிக்கும். அப்ப நாங்கள் என்ன செய்வோம்? இந்த வடிவா ஓ சோப்பு போட்டு கழுவோம். எங்கட காலுகள்லாம் கூடுதலா சேத்துக்குள்ள மாட்டுப்படுறது என்ன? அப்ப என்ன செய்வோம்? கால் இடுக்குல எல்லாம் சோப்பு போட்டு வடிவா கழுவோம். இல்லாட்டி ஒரு அந்த கால் ப்ரஷ் பண்றதுக்கு ஒரு ப்ரஷ் வச்சிருப்போம். அதை போட்டு என்ன செய்வோம்? தேய்ச்சி கழுவுவோம், அழுக்கள் போகத்தக்கனையா. இல்லாட்டி அதுல நீச்சரங்கள் வந்து புண் வந்து கடிக்க தொடங்கிடும். இவர் வந்து வடிவா சோப்பெல்லாம் போட்டு தே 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 தேன்னு தேய்ச்சி என்ன செய்யறார்? ஓ, குளிக்கிறார். இப்ப பார்த்தோன்னா ஓ நல்ல வடிவா வந்துட்டாருன்னு. இப்ப வீட்டை என்ன செய்யறார்? ஓ, படுத்திருக்கிறார். ஜன்னல் எப்படி இருக்கு? திறந்திருக்கு. திறந்திருக்க யார் வந்து இருக்கிறது? வண்ணத்தி பூச்சி வந்து ஜன்னல்ல இருக்கிற. ஓ, இப்ப இவர் என்ன செய்யறார்? ஓ, அழகான பிரஷ் எடுத்து அதுல ஒரு பெயிண்டையும் எடுத்து என்ன செய்யறார்? ஓ, பிரஷும் பெயிண்ட் டீச்சரும் எடுத்துட்டேன்னு என்ன ஒரு அழகான வண்ணத்தி பூச்சி ஒன்றை கீறுறார். டீச்சரும் கீறுறனோ? டீச்சரு ஒரு பிரஷ் எடுத்து என்ன செய்கிறேன்? அழகான வண்ணத்தி பூச்சி ஒன்று எடுத்து கீறுறேன். நாய்க்குட்டியும் என்ன செய்கிறார்? அந்த பர்பிள் கலர் வண்ணத்தி பூச்சிய அழகா கீறுறார். டீச்சரும் என்ன செய்கிறேன்? வண்ணத்தி பூச்சிய அழகா ஓ கீறுறேன். என்ன என்ன பிள்ளைகள் வடிவா இருக்கா? ஓ, வடிவான ஒரு வண்ணத்தி பூச்சி எங்களுக்கு கிடைச்சிட்டுது. இந்த பிரஷை வச்சு என்ன செய்தது? ஓ, இந்த நாய்க்குட்டி கீறுற மாதிரி நாங்கள் என்ன செய்த? நாங்கள் அழகான ஒரு வண்ணத்தி பூச்சி கீறிட்டோம். இப்ப நாய்க்குட்டி தான் படுக்கிற இடத்துல வந்து அந்த வண்ணத்தி பூச்சியின் படத்தை வச்சு போட்டு வடிவா பார்த்து ரசிச்சு கொண்டு என்ன செய்யற? படுத்திருக்கிறார். என்ன இப்ப நிறைய வண்ணத்தி பூச்சி அந்த வானத்துல பறந்து போகுது. சரியா பிள்ளைகள், உங்களுக்கு கதை பிடிச்சதோ? ஓ, உங்களுக்கு என்ன விருப்பமோ நீங்கள் அதை வரைவீங்களோ இனி? ஓ, செய்த உடனே நாங்கள் என்ன செய்ய வேணும்?
ஓ, இந்த ப்ரஷ் எல்லாத்தையும் கழுவி வைக்க வேணும். பாட்டில், கலரிங் பாட்டில் எல்லாத்தையுமே என்ன செய்ய வேணும்? இறுக்கி மூடி வச்சிருக்க வேணும். சரி, இன்றைக்கு நாங்கள் ஒரு நல்ல ஒரு கதையை ஒன்று படித்தோம். ஒரு அவர் விருப்பப்படுறாரு, விருப்பப்பட்டுட்டு பிறகு என்ன செய்கிறார்? ஓ, அந்த வண்ணத்தி பூச்சியே தான் அழகாக கூறி வச்சு இப்போ ஒவ்வொரு நாளும் பார்த்து ரசிச்சு கொண்டு இருக்கிறார். அவருக்கு அதை பிடிக்க வேணும்ன்றது ஆசை இல்லை, அதை பார்க்க வேணும்ன்றதுதான் ஆசை. என்ன பிள்ளைய? சரி, கதை பிடித்ததா? நன்றி, வணக்கம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.